இப்போ நான் ஜென்ரலாக பார்த்ததுங்க, நம்ம குழந்தைங்க வந்து இன்னொரு குழந்தையோட கம்பேர் பண்ணுவோம். இப்போ நம்ம கையில் தங்கம் இருக்கும், வைரம் இருக்கும், வைடூரியம் இருக்கும். எல்லாத்துக்குமே விலை மதிப்பு அதிகம். இப்போ வைரம் வந்து யாருக்கு வைரம் தெரிஞ்சவங்க கையில் இருந்தால் தான் அது வைரத்துக்கு உண்டான மதிப்பு. அதே மாதிரி தான் நம்ம பையன் படித்தா தான் மேலே வர முடியும் அப்படின்னு அந்த மைண்ட் செட்டை மாற்றி, நம்ம பையனுக்கு என்ன தேவை, அவனுக்கு என்ன டேலண்ட் இருக்குது அதுன்னு நம்ம வீட்டில் பேரண்ட்ஸ் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டீச்சர்ஸ் ஃபோக்கஸ் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம வந்து பையனை படி படி படின்னு புல் பண்ணி இந்த வயசுல எல்லாத்துக்கும் ஒரு டேலண்ட் இருக்குது. உசேன் போல்ட் என்ன படிச்சிருக்கான்னு யாருக்காவது தெரியுமா? ஆனால் உசேன் போல்ட்டு இது வரைக்கும் நாலு ஒலிம்பிக்கில் நாலுமே கோல்டு தான். அவர் சாதித்த இலக்கை யாருமே இது வரைக்கும் அடையலை ஸ்போர்ட்ஸ் துறையில். அதே மாதிரி தான் நாங்கள் சொல்கிற பெற்றோர்களுக்கு என்னோட கைண்ட் அட்வைஸ் என்னென்னா, பசங்க எந்த விஷயத்தில் டேலண்ட்டாக இருக்காங்களோ அந்த விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அப்புறம் ஜென்ரல் அவேர்னஸ் எல்லாத்துக்குமே நான் மோஸ்ட்லியாக பார்த்து இங்கே சிவகங்கையில் எல்லாமே ஃபாரினில் செட்டில் ஆயிருக்காங்க. அதாவது வீட்டில் உமன்ஸ் எல்லாமே தனியாக இருக்காங்க, அவங்க ஹஸ்பண்ட் ஃபாரினில் தான் இருக்காங்க. நாங்கள் பார்த்து மேக்ஸிமம் நாங்கள் இங்கே தெப்ட் அக்யூஸ்ட் எடுக்கும் போதெல்லாம் அங்கே அக்யூஸ்டு சொல்கிற ஒரு வார்த்தை, நீங்கள் அந்த வீட்டை எப்படி போய் நீங்கள் அட்டன் பண்ணீங்க எப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த வீட்டில் சிசிடிவி கேமரா இருந்தால் நாங்கள் போகவே மாட்டோம் சார்னு சொல்கிறாங்க. நீங்கள் இருக்க ஏரியாவில் உங்கள் வீட்டில் முன்னாடி சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு மினிமம் 8,000 செலவழிச்சிங்கன்னா உங்களோட சேஃப்டிக்கு உங்கள் வீட்டில் ஒரு போலீஸ் இருக்கிற மாதிரி இருக்கு. எல்லா திருடர்களும் வீட்டில் சிசிடிவி கேமரா இருந்துச்சுன்னா நான் அந்த இடத்துக்கு அட்டனே பண்ண மாட்டேன்னு தான் சொல்கிறாங்க. எல்லாம் முக்கியமான கேஸ் இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க, டெய்லி ஆயிருக்கு. அந்த அக்யூஸை விசாரிக்கும் போதெல்லாம் சொன்ன ஒரு வார்த்தை, அந்த வீட்டில் சிசிடிவி கேமரா இருந்தால் நான் அந்த வீட்டுக்கே போக மாட்டேன் சார். நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, நீங்கள் இருக்க ஏரியாவை அதுக்கடுத்து உங்களோட வீடை செக்யூர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரே சிசிடிவி கேமரா இன்ஸ்டால் பண்ணால் போதும், அந்த ஏரியாவுக்கு யாருமே வரமாட்டாங்க. அதாவது அன்வான்டாக யாருமே வரமாட்டாங்க. அதுக்கடுத்து இப்போ சைபர் கிரைமில் நிறையா ஃபேஸ்புக்லேயும் சரி இன்ஸ்டாலேயும் சரி நம்ம சர்ச் பண்ணுறதை பார்த்து நம்ம மொபைலுக்கு ஒரு லிங்க் வருது. அந்த லிங்கை டச் பண்ணிங்கன்னா அடுத்த நிமிஷமே உங்களுக்கு ஒரு கால் வருது. இந்த மாதிரி ப்ராடக்ட் எங்களுக்கு கம்மியான ரேட்டில் இருக்குது, நீங்கள் ஒரு 2000 கொடுத்தா போதும், உங்களுக்கு நாங்கள் 3000 ரிட்டர்ன் பண்ணிடுறோம் அந்த ப்ராடக்ட் எடுத்துட்டுன்னு சொல்லி. நீங்கள் ஃபஸ்ட்டு 2000 கொடுத்துருவீங்க, அவங்க 3000 ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. அடுத்து உங்கள்கிட்ட 15,000 கேட்பாங்க, அடுத்து 30. இந்த மாதிரி சிவகங்கையில் 75 லட்சம் போட்டு இது வரைக்கும் அவங்க ரிட்டர்ன் கிடைக்கல. அதனால உங்கள் மொபைலுக்கு லிங்க் வந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி போங்க. ஆத்தரைஸ் வெப்சைட்டில் உங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
என் பையன் குரு இங்கே தான் படிக்கிறான். இந்த ஸ்கூல் ஸ்டாஃபோட எவ்வளோ டெடிக்கேட்டட் இருக்குன்னு என் பையன் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லா வீட்லேயும் வந்து அம்மா வந்து நிலா வச்சு சோறு ஊட்டுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் இங்கே இருக்க ஸ்டாஃபை சொல்லி தான் நாங்கள் சாப்பாடு ஊட்டுவோம். நீங்கள் ஏதாவது இப்போ நான் போகிறேன்னா பையன் எனக்கு பயப்பட மாட்டாப்புல. இங்கே இருக்க ஸ்டாஃப் மேம்கிட்ட நான் சொல்லிடுவேன்டா அப்படின்னு சொன்னால் போதும், நான் என்ன சொன்னாலும் என் பையன் செய்வான். அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், இங்கே இருக்க மேம் எல்லாருமே நல்ல டெடிக்கேட்டடாக வேலை செய்கிறாங்க. அதை நான் என் பையன் சொல்கிற ஒரு வார்த்தை, அப்பா மேம்கிட்ட சொல்லிடாதீங்க அப்படின்னா மேம்கிட்ட நல்ல பேர் வாங்கணும். அப்போ அவங்க கண்டிக்கிறது ப்ளஸ் அவங்க எப்படி சமுதாயத்தில் வரணுன்றதை எல்லாமே சொல்லி கொடுத்து வளர்க்குறாங்க. இந்த ஸ்கூலில் என் பையன் படிக்கிறதை நான் பெருமையாக நினைக்கிறேன். Thanks to opportunity to all. Thank you.